வணக்கம், நான் ரம்யா பேசுகிறேன். ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகளோட எழுபத்தி எட்டாவது குரு பூஜை அஹ், ராஜகீழ்ப்பாக்கம் சென்னையில் நடந்துட்டுருக்கு, தாம்பரம் ஏரியாவில். இங்கே மூணு நேரமும் வந்து ரொம்ப சிறப்பாகவே நடந்துட்டுருக்கு. மூணு நேரமும் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அஹ், மக்கள் எல்லாம் வந்து ஆசைப்பட்டுட்டு போகிறாங்க. சென்னையிலனாலும் சரி, சுற்றுப்புற எந்த ஏரியாவில் இருந்தீங்கனாலும் வந்து அஹ், சச்சிதானந்த சுவாமிகளோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போங்க. எனக்கு நேர்ந்த அனுபவம்னா, நான் இங்கே எப்போ வந்தாலும் எனக்கு இங்கே ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அஹ் ஏதாவது ஒரு ஒரி, ஏதாவது ஒரு டவுன் ஆகி நான் வந்தேன் அப்படின்னா, இந்த இடத்துல அந்த தியானத்தில் உட்காந்தாலே வந்து அவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அதனால் நான் எப்போனாலும் நான் இங்கே வருவேன். இதை கிராஸ் பண்ணி போனாலே வந்து நான் அவரை போய் பார்த்து பார்க்காம நான் போகிறது கிடையாது. அதனால் நீங்களும் வந்தீங்கன்னா அவரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறைய மன நிம்மதி, இல்லை என்ன நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். முழு மனசோட முழு நம்பிக்கையோடு இங்கே வாங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை மக்களுக்கு எடுத்துச் செல்கிற கலசம் மீடியாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸும் நான் உங்களோடது பார்த்துருக்கேன், ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது.